வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு ரயில்கள் மாற்றப்பட்டது அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. ஒரு ரயில் பகுதியாக ரத்து செய்யப்பட்டது. அந்த எந்த ரயில் அப்படின்னா, வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்து மங்களூர் வரைக்கும் செல்லாத சில நாட்கள் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டது பராமரிப்பு பணிகள் காரணமாக. ஆனால் அந்த ரத்து அறிவிப்பு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. என்ன புரியல அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், வழக்கமான அட்டவணையின் படி அந்த ரயிலானது இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. தினமுமே சென்னையில் இருந்து கிளம்பி மறுநாள் அதிகாலை மங்களூர் சென்ட்ரல் செல்லக்கூடிய அந்த ரயிலானது முன்பு பகுதியாக அதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஷன் வரைக்கும் தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்பும் திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. அதனால் வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸில் புக் பண்ணவங்க தாராளமாக பயணிக்கலாம் அப்படிங்கிற தகவலை தெற்கு ரயில்வேயானது கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மங்களூர் சென்ட்ரல்லிருந்து நாகர்கோ நாகர்கோவில் வரைக்கும் இயங்கி கொண்டிருந்த ரயில் பரசுராம் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலும் மறு அட்டவணை அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க. காலையில் கிளம்பக்கூடிய நேரம் இதெல்லாம் சில ஸ்டேஷனில் மாற்றப்பட்டு இருந்தது. அந்த நேரமும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கமான அட்டவணையின்படியே இந்த ரயிலும் இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால் நாகர்கோவிலில் இருந்து இந்த ட்ரெயினை மங்களூர் வரைக்கும் பயன்படுத்தக்கூடியவர்கள் அல்லது மங்களூரில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இந்த ரயிலை பயன்படுத்தக்கூடியவர்கள் கவனத்திற்கு, வழக்கமான அட்டவணையில் இயங்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் இந்த ட்ரெயினை நீங்கள் பிடித்து பயணிக்க முடியும். அதே மாதிரி தான் வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸுக்கான பகுதி ரத்தும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறதுனால நம்ம காலையில் மங்களூர் வரைக்குமே செல்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா முன்னாடி இந்த அறிவிப்பை பார்த்து சரி ட்ரெயின் கேன்சல் பாதி அப்படின்னு நினச்சிருப்பாங்க, இல்லை டைம் மாற்றிருக்கு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் இல்லை, வழக்கமான நேரத்தில் தான் இயங்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த ரயிலை பயன்படுத்துவதற்கு வசதியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ண வேண்டியது அவசியம். அப்போ தான் எல்லா நண்பர்களும் பயனடைய முடியும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது உங்களுக்காக. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இது மாதிரி பல புதிய புதிய ரயில்வே அப்டேட்டுகள், புதிய புதிய ரயில்கள் இயக்கங்கள், ஏதாவது ரயில் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாமே நம்ம சேனலில் உங்களுக்காக காத்திருக்கிறது. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.